அனைவருக்கும் வணக்கம். Tamil K S R சேனலில் இன்றைய பதிவு பன்னிரெண்டாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய பகுதியின் வினாவும் விடையும் பார்த்துட்ருக்கோம். அதில் ஏழாவது இயல் துணைப்பாடம் ஐராவதம் மகாதேவன் உடைய கல்வெட்டு பற்றிய செய்திகள் துணைப்பாடமாக கொடுக்கப்பட்டிருக்கு. அதிலிருந்து ஒரு வினாக்கள் கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய பகுதியாக கொடுத்து இந்த ஐராவதம் மகாதேவன் எழுதிய கட்டுரை கல்வெட்டு இதழில் வெளிவந்துள்ளது. அவர் இந்திய ஆட்சிப்பணி அலுவலராக இருந்து தொல்லியலும் எழுத்தியலும் கொண்ட ஆர்வத்தால் விருப்ப ஓய்வு பெற்றார். தனக்கு மிகவும் விருப்பமான கல்வெட்டு ஆய்வில் முப்பது ஆண்டுகள் ஈடுபட்டார். சிந்து சிந்துவெளி எழுத்துருவை ஆய்ந்து திராவிட எழுத்து என்று அவர் கண்ட முடிவு வரலாற்றில் திருப்பத்தை ஏற்படுத்தியது. அவருடைய ஆய்வுகள் ஐந்திற்கும் மேற்பட்ட நூல்களாகவும் கட்டுரைகளாகவும் வெளியிடப்பட்டுள்ளன. அந்த ஆய்வுக்கு உரிய கற்பவை கற்றபின் செய் வினாவாக கீழே பார்ப்போம். அது உங்கள் பகுதியில் உள்ள பழங்கால கல்வெட்டுக்கள் பற்றிய செய்திகளை தொகுத்து வகுப்பில் கலந்துரையாடுக என்று சொல்லக்கூடிய கற்பவை கற்றபின் என்ற பகுதிக்குரிய வினா. இதற்கு விடையாக உங்களுக்கு மாணவர்கள் கலந்துரையாடுவதைப் போல பல்வேறு கல்வெட்டு செய்திகளை க கல்வெட்டுகளுடைய படங்களும் கல்வெட்டு செய்திகளையும் இந்த பகுதியில் கொடுக்கப்பட்டிருக்கு. அதை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். மாணவர் கலந்துரையாடலை போன்ற அமைப்பில் பல்வேறு வகையான கல்வெட்டுக்கள், புகழூர் கல்வெட்டு போன்ற பல சேர அரசர்களினுடைய கல்வெட்டு போன்ற பல படங்கள் இதில் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த படத்தை செய்தியையும் பாருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.